எங்கள்ட்ட ஆள் இல்லை.
ம்
அவ்வளோ கஷ்டத்தில் கண்ணீர் விட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாய் பிள்ளைய விட அவங்க வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கோம்.
இரண்டு வேளை மூன்று வேளை பூஜை நடந்த கோவில்கள் சிலைகள் வந்து இன்னைக்கு அது ஒற்றைக்கல்லில் செய்யப்பட்ட ஒரு சிலை. அதே போல தான் இங்கே ஒரு சிலை இருக்குது.
போட முடியாது.
அதாவது இந்த தூண் விழலடா. ஹாய் அன்பு தானே எல்லாம் சேர்த்து நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி வட்டம் அங்கே இருக்கிற இரட்டை யாலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். இந்த ஊரில் வயல்வெளிகளுக்கு நடுவில் மிக அழகாகவே சுற்று மண்டபங்கள் கூடிய ஒரு பெருமாள் கோயிலை வந்து மன்னர்கள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளால் அதை கட்டி காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். கோயிலுடைய நிலை பாருங்கள் எந்த நிலையில் இருக்குது. மூலவர் சிலையெல்லாம் அங்கங்கே எங்கெங்கே சிலைகள் இருக்குமோ அங்கங்கே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனத்துக்குள்ளே போய் அந்த கோயில் எந்த அளவுக்கு சிதிலம் அடைஞ்சு கிடக்கும் அந்த கோயில் கோட்டைகள், அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இந்த நிலையில் கிடக்கு பாருங்க. அதாவது இந்த கோவிலுடைய சுற்று மண்டபத்துடைய கற்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு புறங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வழியை வந்து விலக்கி விட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிடக்கு. இடிந்த நிலையில கடந்திருக்கணும், ஒன்று அவங்கெல்லாம் தூக்கி ஓரம் போட்டிருக்கணும், அந்த மாதிரி இருக்குது. கோவில் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிற்கிறதோ இந்த ஒரு சிறு கருவறை மண்டபம் மட்டும்தான். விமானம் வந்து முழுக்க முழுக்க செங்கற்களாலையும் கோவில் முழுக்க கருங்கற்களாலையும் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ செங்கற்களாலான அந்த விமானம் மட்டும் ஒரு சிறிதளவு பாதி அளவு நிற்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. கோவில் பார்க்க அவ்வளோ ஒரு வருத்தமான ஒரு சூழலில் இருக்குது. இதற்கு பின்புறத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளானது நிறையாவே இருக்குது. அப்படி இருந்தும் இதோடைய நிலை வந்து அதாவது சில கோயில்கள் இடிந்தால் கூட உள்ளே போகிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொல்லி மக்கள் போக மாட்டாங்க. இந்த கோயில் இடிந்த நிலையில் இருந்தாலும் வணங்குற அந்த வணங்கக்கூடிய அந்த அனைத்து அம்சங்களும் பார்த்தீங்கன்னா அம்சமாகவே இருக்குது. அப்படி இருந்தும் ஊர் மக்கள் வந்து ஒரு பொட்டு கூட இல்லை, ஒரு சின்ன கற்பூரம் கூட ஏற்றலைங்கிறது ரொம்ப ஒரு கவலை அளிக்கிறது. உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் எந்த நிலையில் இருக்குது நீங்களே பாருங்கள். அப்படியே இரண்டு புறமும் ஏதோ ஒரு சூறையாடப்பட்ட ஒரு கோயில் மாதிரி இருக்குது. நம்ம கோயிலை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கோயிலுடைய கற்களும் சரி தூண்களும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த சைடு எப்படி கிடக்கு. இந்த தூணை பாருங்கள், ஏதோ இதை வந்து விலைக்கு போட்டிருக்காங்க. ஒரு நாள் யார்கிட்ட கேட்டாலும் கோவிலோட விவரங்கள் யாருக்குமே தெரியலங்க. அது ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. பெருமாள் கோயில் இது ப ரொம்ப பழங்காலத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்கிறாங்க. மற்றபடியான தகவல்கள் வந்து எதுவுமே சொல்லலை. யோசிச்சு பாருங்கள், இந்த பெருமாள் கோயிலுக்கு சுற்று மண்டபங்களை வச்சு கட்டியிருக்காங்கன்னா இது மிகவும் முக்கியமான ஒரு கோவிலாக தான் அப்போது வணங்கப்பட்டிருக்கும். யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து போற்றி பெரிதாக வந்து வணங்கியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு விளக்கேற்ற கூட ஆள் இல்லை. இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த கோவிலானது இருக்குது. வாங்க. அவருக்கே உரித்தான கருட பகவான் சிலை வந்து ஒரு சிறு சிதறம் கூட அடையலைங்க. ஒரு சிறு சேதம் கூட அடையாமல் அந்த சிலையானது ரொம்பவே அம்சமான ஒரு இதில் இருக்குது. எதிர்புறத்தில் அமர வச்சிருக்கிறாங்க. அவருக்குன்னு இங்கே மண்டபம் இருந்திருக்கணும். காலப்போக்கில் மண்டபமானது இல்லை. மண்டபம் இல்லாமல் ஒரு தனி கல் மேலே வந்து அவர் அமர வச்சிருக்கிறாங்க. அங்கே பாரு, ஏதோ ஒரு சிலை உள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து சுற்று மண்டபம்னு நினைக்கிறேன். இது என்ன டிஃப்ரெண்டாக இருக்கு?
ஏன்னா அஞ்சு கையா ஆறு கையா எத்தனை கை இருக்கு?
இல்லை இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதான் அவதாரம்.
அவதாரம் எடுத்திருப்பாங்களோ?
அது ஒரு பன்னெண்டு கைகள் இருக்கிற மாதிரி, பன்னெண்டு கரங்கள் இருக்கிற மாதிரியான சிலை பாருங்க.
தெரியவே இல்லைங்க இருந்து.
ஒரு அம்மன் சிலை வந்து ஓரத்தில், அதாவது சிலை வந்து சிலை இந்த மாதிரி புதஞ்சு கிடக்கு சிலை. சிலையோட பின்புறம் தெரியுதா?
ம்.
இது ஃபுல்லாக எவ்வளோ சிலை கிடக்கும் உள்ள.
இங்கே ஏதோ ஒரு சிலை புகஞ்சு கிடக்கு.
கஷ்டமாக இருக்குங்க. இப்போ நம்ம சார், ஏன்னா இது வந்து சுற்று மண்டபமாக இருந்திருக்கு. இங்கே சிலைகள் வந்து வழிபாடு இருந்திருக்கலாம். மண்டபம் இடிஞ்சு வந்ததில் அந்த சிலைகளானது பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து இதாகிடுச்சு. அதில் ஒரு சிலை தான் ஓரளவுக்கு தெரியுது. அப்படியா?
ம்.
அந்த சிலையோட அமைப்பை பாரா, பயங்கரமாக இருக்குது.
ம்.
எவ்வளோ சிலைகள் இந்த மாதிரி போயிருக்குங்கிறது தெரியலங்க. பாருங்க, ச்சே, எப்படியெல்லாம் வணங்கியிருப்பாங்க இந்த சிலைகளை, எவ்வளோ பூஜைகள் செஞ்சுருப்பாங்க.
அதான் பயங்கரமாக இருந்தாலும் இப்படி போட்டு
இரண்டு வேளை மூன்று வேளை பூஜை நடந்த கோவில்கள் சிலைகள் வந்து இன்னைக்கு அது ஒற்றைக்கல்லில் செய்யப்பட்ட ஒரு சிலை. அதே போல் தான் இங்கே ஒரு சிலை இருக்குது. இந்த சிலை ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே போயிருக்கு. நீ வரியா? எப்படியா?
இப்படியே வரும்.
இது என்ன சிலைன்னு தெரியல. அரே, ஆஞ்சநேயர் சிலை இது அப்படிதான் இருக்கு பாரு.
ஆஞ்சநேயர் சிலையா?
ஆஞ்சநேயரா க கருடன் சிலையா அது?
ம், தெரியவே இல்லை முதல்ல. அந்த கல் நவுத்த முடியுமா?
அதெல்லாம் நோக்க முடியுமா?
சும்மா மழை பெஞ்சிருக்கலாம், லைட்டாக ஆட்டி பார்த்து தெரிய போகுது. ம், தொட முடியாது.
அத்தா, அதாவது இந்த தூண் விழலடா, அப்படியே தான் இருக்கு, சாஞ்சிருக்கு, அசைக்க கூட முடியாது. அப்புறம் எப்படி இங்கே சிலை வந்திருக்கும் அடியில்?
நான் கூட சரி
எதுவும் இதுக்கான மண்டபமாக இருந்திருக்குமோ?
தனியாக வச்சுருந்துருப்பாங்க போல்.
ஆ, இதற்கான மண்டபமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது நல்ல சிலை இது. இது கூட பயங்கரமாக இருக்கு.
ஒரு ஒரு இந்த பக்கம் இந்த இந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
இங்கே பாருங்க, அந்த சிலை எப்படி கிடக்கு. அது போல தான் இங்கே பாருங்க, உள்ளே வந்து ஒரு சிலை கிடக்கு பாருங்க. இவ்வளோதான் நம்மளால் அதை கவர் பண்ண முடியுது. ஒரு ஆஞ்சநேயர் சிலை போலவும் ஒரு கருட பகவான் சிலை போலவும் இருக்குது. அப்பா, கல் இது அசைக்க கூட முடியாது அடி, ஏன்னா கற்கள் விழலை.
அழகா இருக்கு.
இங்கே ஒரு வித்தியாசமான முறையில் கற்கள் ஆனது இருக்குங்க. கருங்கல்லும் இருக்குது, அதாவது சிமெண்டு சிமெண்டை பயன்படுத்த போலவும் இருக்குது. ஆனால் சிமெண்டை பயன்படுத்திருக்க வாய்ப்புகளே கிடையாது. அப்போ இது என்னவா இருக்கும்? இங்கே பாருங்க, ஒருவேளை கல்லானது ஊறி போயிடுச்சு, ஒரே வடிவமைப்பை கொண்டிருக்கு. அதாவது கருங்கல் போலவே இதை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இது கருங்கல்னு தெளிவாக தெரியுது, இது கருங்கல் தெளிவாக தெரியுது உங்களுக்கு. ஆனால் இது கருங்கல் இல்லைங்க பாருங்க, இது வந்து சுதை வடிவ கற்கள்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கடுக்காயெல்லாம் போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த வடிவ கற்கள் மேலேயே இருக்குது. அதான் சிமெண்ட் தூண் மாதிரி தெரியல. சிமெண்ட் தூண்கள் வந்து இருக்க வாய்ப்பே கிடையாது. இது வந்து பல நூறு பல நூறு வருடம் பழமையான ஒரு கோவில் இது. வித்தியாசமான கல்லை நான் இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறேன். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. இங்கே பாருங்க, ஒரு தூண் வந்து கருங்கல்லும் ஒரு தூண் வந்து இந்த மாதிரி இருக்கு.
இந்த கோவிலுடைய சுற்று மண்டபம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இதோடைய இதோட உட்புற சுவர் மட்டும்தான் இப்ப நல்லா இருக்கு. வெளிப்புற சுவர் வந்து முற்றிலுமாவே இடிந்து விழுந்துருச்சு.
இங்கே வேறு எங்கே விட்டுருக்கு பாருங்க
மரம் எந்த அளவுக்கு உப்பி இருக்கு பாருங்க. இங்க வந்து இதுக்கு பின்னாடி இரண்டு அரச மரங்கள் பெருசு பெருசா இருக்கு. அதனால செவரானது உப்பி இருக்கு. இன்னும் இந்த மலைக்கு தாங்காது, இந்த இந்த செவரு விழுந்துரும். என்னது அது இங்க இருந்து வருது?
என்னது?
அதாவது ஒரு கருங்கல்ல என்ன ஒரு வடிவத்தை செய்வாங்களோ அதே இதை இந்த இதுலையும் செஞ்சிருக்கிறாங்க. சுத்தி கல்வெட்டுகள் எதுவுமே இல்லை பெருசா. கோயில் புறம் எப்படி இருக்கு? கோயில் இருக்கு சரி சரி. இங்க பாரு, சுதை வடிவ கற்கள் நிறைய இருக்கு.
ம்
இங்கதான் பாக்குறேன், இந்த மாதிரியான கற்கள் இங்கதான் பாக்குறேன் நான்.
இத்தனை நேரம் போன நம்ம பார்க்கறது இல்லையே இந்த மாதிரி கல்.
ஆஹ் இந்த இவ்வளவு நாள் கோயில்கள்ல இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. கோவில் வந்து கோவிலுடைய கருவறை வந்து ஒரு பக்கம் அப்படியே ஒரு பக்கம் அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு.
ஏங்க எவ்வளோ பெரிய கருவ மரத்தை பாருங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய கருவ மரம் முளைச்சிருக்கு.
சிலைகளை வந்து ஒரு சில சிலைகளை வந்து அப்புறப்படுத்தி எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு சில சிலைகள் வந்து மண்ணுக்கடியில இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்கு. கோவிலுடைய உட்புறம் இதுதான். இது சிலை வடி சிலை வைக்கக்கூடிய ஒரு அடிப்புற இதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அடிப்பீடம்.
அடிபீடம்.
அது பெரிய மிகப்பெரிய சிலை இருந்திருக்கும், அதனாலதான் பெரிய பீடமா இருக்கு. பாருங்க, இந்த கல்வெட்டுகள்லாம் படிவம் எடுத்துட்டாங்களா இல்லையானே தெரியல. மிக ரொம்ப ரொம்ப சிறிய சிறிய எழுத்துக்களா, ரொம்பவும் பழங்கால எழுத்துக்களா இருக்குங்க. பாருங்க கல்வெட்டுகளை. ஸோ பாதி கிட்ட பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு. ஒரு ஓரங்களில் தான் அந்த கல்வெட்டானது தெரியுது. ஒரு பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெளிவாகவே தெரியுது. இதெல்லாம் படிவங்கள் எடுத்த மாதிரியே தெரியல. ஏன்னா கல்வெட்டுகள் படிவம் எடுத்தாங்கன்னா அந்த எடுத்ததுக்கான அடையாளங்கள் வந்து இருக்கும். இதில் அந்த மாதிரியான எதுவுமே தெரியல பாருங்க. இது வரைக்கும் தான் கல்வெட்டுகள் இருக்குது. எவ்வளோ நுண்ணிய எழுத்துக்களால் இருக்கு பாருங்க. ஒரு பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரியான கல்வெட்டுகள் இருக்குது. வேறு எதுவும் கல்வெட்டுகள் இல்லை. இந்த புறத்தில் கல்வெட்டுகள் இல்லை. இங்கே கதவுகள் அமைப்பு இருந்திருக்கு, கதவுகள் இப்போ இல்லை. பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப ஏதோ எப்படி சொல்றதுனே தெரியல. எப்படி இப்படி இதை கடந்து போகிறாங்க வராங்கன்னு தெரியல. ஒன்று கடவுள் மேலே பயமாக இருக்கணும், இல்லை பக்தியாக இருக்கணும், அதையும் தாண்டி அன்பாக இருக்கணும் நம்மள மாதிரி. இதில் மூணுத்துல எது இருந்தாவது வணங்கியிருப்பாங்க. ரொம்ப வருடம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது கற்களுடைய நிலை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து வணங்குறப்ப கற்களோட நிலை வந்து கரு நிறத்துல மாறிடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க பூஜை செய்ய செய்ய. ஆனால் கற்களோட நிறம் வந்து அதாவது வெண்மை ஆகிட்டு இருக்கு, வெள்ளை ஆகிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எந்த விதமான பூஜைகளும் இங்கே நடக்கலைன்னு அர்த்தம்.
ஒரு பெரிய அளவில் ஒரு விமானம் கோபுரமானது இங்கே இருந்திருக்கு. இதுலேயே தான் இடிஞ்சு விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இடிஞ்சு விழுந்ததுல தான் அப்படியுமே வந்து சிலைகள் வந்து பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நமக்கெல்லாம் வேற கோயில்களுக்கு போனால் தொட பாக்கியம் இருக்குமான்னு கூட தெரியல. அவர் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் இந்த மாதிரியான ஒரு அவல நிலையில இருக்கக்கூடாது. சிலைகள் எல்லாமே அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்கு. பெரும்பாலும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்ப்போம், ஒரு சிரித்த முகத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பாரு. அது போலதான் இங்கே நான்கு கரங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கிறாரு. அவருடைய பாதத்தெல்லாம் தொடர்றதுக்கு நமக்கு வந்து இதே கிடைக்காது, தொட்டு வணங்கிக்க வேண்டியதுதான். ஒரு கை மட்டும் உடைந்த நிலையில இருக்கு. அதாவது இது இடிஞ்சு விழுந்ததுல உடஞ்சிருக்கணும், தானா உடஞ்சிருக்கு. இப்பதான் சமீபத்தில் உடஞ்சிருக்கணும். கோபுரம் விமானம் இருக்கு பார்த்தீங்களா, செங்கற்கள் ஆனது இதுல உடஞ்சி விழுந்திருக்கு, அகற்றி இருக்காங்க. அதுலதான் இதானது இடிஞ்சிருக்கணும். இந்த சிலையை அசைக்கவே முடியாதுங்க, அவ்வளோ ஒரு வெயிட்ல ஒரே கல்லாலான சிலை இது. ரொம்பவே அம்சமா எப்ப கடைசியா பூஜை பண்ணி மாலை போட்டாங்கன்னு தெரியல. கண்டிப்பா என்ன சொல்றது, இந்த கோயிலில் இருக்கிற கற்களையே வச்சு இந்த கோவிலை கட்டலாம். அந்த அளவுக்கு கற்களானது அங்கங்கே அப்படியே இருக்கு. அப்படி இருந்தும் வணங்கப்படலை. இல்லைன்னா இதை வெளியில எடுத்து வச்சாவது ஒரு ஷெட்டு போட்டாவது அதுக்கான மரியாதை நம்ம கொடுத்துருக்கலாம். அவருக்கான மரியாதை நம்ம வந்து கொடுக்கலன்னு தான் நான் சொல்றேன். ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அவருடைய மனைவிகளோட இருக்கிற மாதிரி இருக்கு மூன்று சிலைகள், ஆனால் வணங்கப்படலை. இந்த சிலைகள் வந்து இப்படி இருந்திருக்கணும். காலப்போக்கில் யாரோ நவுத்தி வச்சிருக்கிறாங்க, தெரியுது நவுத்தி வச்சது. என்னமோ நடந்திருக்குங்க. கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் வந்து தோண்டப்பட்டிருக்கு, சிலைகள் இடமாற்றப்பட்டிருக்கு, கற்கள் வந்து தோண்டியிருக்காங்க. அதை பார்த்தாலே நமக்கு தெரியுது கீழே கருங்கற்களானதே இல்லை. ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது கோவில். எப்போ வேணாலும் இடிந்து விழும். ஆனால் இந்த மாதிரி சிலைகளை வந்து நம்ம இப்படி விடவே கூடாது. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது பார்க்க. சரி, இந்த மாதிரி இருக்கே, ஏதாவது வீடுகள் இல்லாத பகுதியான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது, அவ்வளோ வீடுகள் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே ஊர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு இருபது அடியிலேயே வீடுகள் ஸ்டார்ட் ஆனால் கூட கோவிலோட நிலை இதுதான். இந்த கோவிலை பற்றி ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊரே இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அந்த ஊர் தான் இருக்கே தவிர ஊரில் மக்கள் யாரும் இல்லைன்னு நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ப முடியுமா இந்த கோயில் எந்த நிலையில இருக்கோ அந்த நிலையில தான் அந்த ஊரானதுமே இருக்குது. அந்த ஊரை பற்றி ஐயா ஒருத்தர் வராரு, அவரை நம்மள்ட்ட கேட்போம். அவர் தான் இவ்வளோ தூரம் நான் இருந்ததில் அவர் மட்டும் தான் தூரத்தில் சைக்கிளில் வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த கோவிலை பற்றின இந்த ஊரை பற்றின தகவலை அவர்கிட்ட கேட்போம் வாங்க.
அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த கோயில்களை பற்றி விசாரித்தோம். ஊரில் விசாரிக்கிறதுக்கு வீடுகள் கூட இல்லை. அதில் இந்த ஐயா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் ஐயா தான் சைக்கிளில் வந்தார். ஐயாவை மறித்து கேட்டப்ப ஐயா சொன்ன வார்த்தைகள், அந்த சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசை வேதனை அடைச்சிருச்சு. ஐயா என்ன ஆச்சு இந்த ஊருக்கு? ஏன் ஊரில் யாருமே இல்லை?
ஐயா கோ கோயில் எங்களுக்கு அப்படி வீணாக போச்சு.
ம்
இது எடுத்து சேர்த்தா ஆள் இல்லை, கும்பிட்றதோட ஆள் இல்லை, ஒன்றும் ரோடும் இல்லை, தண்ணியும் இல்லை. இந்த குள தண்ணியை குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
நாங்கள் திரும்பி விழுந்தால் எங்களுக்கு தூக்கிறதுக்கு எங்கள்ட்ட ஆள் இல்லை.
ம்
அவ்வளோ கஷ்டத்தில் கண்ணீர் விட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாய் பிள்ளைய விட கொஞ்சம் வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. அவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்கோம். இந்த கோயில் எப்படியாவது உருவாகணும். இந்த ரோடு, குடி தண்ணி எங்களுக்கு மெயின். ஆளுகள்லாம் நான் வந்துடுவாங்க.
இந்த கோவில் உருவாச்சுன்னா ரோடு வந்துடும் மெயின்.
இந்த கோயில் உருவாச்சுன்னா கோயில் தான் மெயின். பள்ளிவாசல் எப்படியோ போட்டு போய் பண்ணிட்டாப்புல.
ம் வராங்க.
அதுக்கு இப்போ பத்து பேர் வர்றாங்க வர்றாங்க ஆமாம், அந்த பள்ளிவாசல் வர்றது நாங்கள் பெருமைப்படுறோம்.
அதே மாதிரி இந்த கோவிலும் தயார் பண்ணால் ஊரில் மக்கள்லாம் வந்துடுவாங்க. கண்டிப்பாக ஊரில் எல்லாரும் திரும்ப வந்துடுவாங்களா ஐயா?
அவங்க வந்துடுவாங்க, நிச்சயம் வருவாங்க.
ஐயா சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது போல தான் அந்த ஊரும் இருக்குது.
ஊர் இருக்குது, யாருமே இல்லை.
ஊரில் வந்து யாருமே இல்லைங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணி போயிட்டாங்களா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறைய ஊர் நான் கூட பார்த்தேன், பின்னாடி ஊர்கள் இருக்கவும் வீடுகள் இருக்கும்னு ஒருத்தர் கூட இல்லையா.
ரொம்ப சிரமப்பட்டு இந்த பள்ளிவாசலை கட்டி அந்த நாலு பேர் வர்றது நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
அதுக்கு நாலு பேர் வராங்க போகிறாங்க. ம் இந்த ரோடு வசதி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கோவில் இப்படி இருக்குது, எப்படி அது ஒரு ஊராக இருக்கும்? அந்த காலத்தில் ஒரு கோவில் ஒரு குளம் இது சேர்ந்தது தான் ஒரு ஊர். அதுக்கு உதாரணமாக இப்போ இந்த ஊரே இருக்குது. கோவிலும் இந்த நிலையில இருக்குது. இருக்கிற குளத்துல தான் ஐயா அவங்க பார்த்தீங்கன்னா குடித்த நீர் குடிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். பைப் லைன் கூட வந்ததும் கட் ஆகிடுச்சான். ஊரில் சொந்தக்காரங்க வந்துட்டு போக கூட யோசிக்கிறாங்க. அதாவது பெண் கொடுக்க எடுக்க வந்து கஷ்டமாக இருக்குது.
எடுக்க எடுக்க ரோடு வசதி இல்லை, குடி தண்ணி இல்லை, கும்பிட கோயில் இல்லை,
இல்லை கும்பிட கோயில் இல்லையா, அதான் மெயின். இந்த ஊருக்கு ஒரே கோயில், இந்த இடத்துக்கு ஒரே கோயில்.
கும்பிட கோயில் இல்லை. இந்த இந்த இடத்துக்கு ஒரே கோயில், பக்கத்தில் இருக்குது, தனித்தனியாக இருக்குது.
அதான். ஆனால் இந்த ஏரி இந்த இவங்களுக்கு தானே அது ஒரே கோயில் இல்லை.
ஆனால் இந்த அளவுக்கு போரான உள்ள கோயில் இல்லை. சின்ன சின்ன சிலைகள் அது இருக்குது.
ஆ இது எவ்வளோ பெரிய ஒரு சுற்று மண்டபத்தோட எவ்வளோ பெருசு இருந்திருக்கு இந்த கோயில். ஆ ஏகப்பட்டது.
இதுக்குள்ளே நிலங்கள்லாம் ஏகப்பட்ட நிலம் இருக்குது.
எப்போ அந்த கோயில் எப்போ கடைசியாக உங்களுக்கு வந்து வணங்குனாங்க தெரியுங்களா?
நான் சின்ன ஆள்லையே, எனக்கு இப்போ நெருக்கி எழுபது வயசு ஆகுது.
ஆ
நான் சின்ன ஒரு ப பத்து பதினஞ்சு வயசுலாம் கொஞ்சம் டெவலப்பாக இருந்துச்சு, வாங்கி இருந்தாங்க.
ஆ நல்லா இருந்துச்சு, வணங்கிட்டு இருந்தாங்க. ஆ அப்போ இப்போ எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருக்குமா அந்த கோயில்?
ஆ இருக்குது இருக்குது.
நாற்பது ஐம்பது வருஷமாக வணங்கல.
இப்போ அவங்களுமே
இந்த மண்டபம்லாம் எப்போ இடிஞ்சது இதெல்லாம்?
இதெல்லாம் இப்போ எதுக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது.
ஏன் ஏங்கய்யா பராமரிக்கல கோயில்? அதோட பராமரிச்சிருக்கலாமே. வணங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் பராமரிச்சிருக்கலாம்.
இதுக்கு ஆளுகெல்லாம் அப்படி அப்படி போயிட்டாங்க.
இந்த மரமே ஒரு பத்து வருஷத்து மரமாக இருக்கும். இந்த மரத்தை கூட யாருமே வெட்டாமல் விட்டுருக்காங்க.
அந்த மரங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு நான்லாம் வெட்டியிருக்கேன். அப்போ
ம் பராமரிச்சிருக்கீங்க, நீங்களும் பராமரிச்சிருக்கீங்க.
பர நானும் நான் ஓரளவு வெட்டியிருக்கேன்.
ஆ
அதாவது ரோடு ரோடு இல்லை மெயின், குடிக்க தண்ணி இல்லை. இதனாலே ஆளு கிளம்பிடுச்சு அவங்களுக்கு. கோயில் பா இருக்க இருக்க கோயிலுக்கு பராமரிக்க ஆள் இல்லை, கோயில் இதாக போயிடுச்சு.
ரொம்ப வருத்தமாக இருக்கியா?
இப்போ நான் தானே வரப்போவேன், அந்த லைட்டு போட்டிருக்கேன், அதை நம்ம இருக்கிற வரைக்கும் லைட்டு போடுவோம்.
ம் கண்டிப்பாக யா, நம்ம காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அதை நானே வந்து திரும்ப உங்களை காணொலி எடுப்பேன்.
ஓகே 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 இல்லை வருத்தம்
எதுவும் வருத்தப்படாதீங்க, நல்லதே நடக்கும். ஒரு கோவில் இப்படி இருந்தால் ஊர் இப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த ஊர் ஒரு உதாரணமாக இருக்குது.
எப்படி இருக்கும்?
நீங்கள் சொல்கிறத நினச்சா எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது.
உதாரணம் உதாரணம் ரொம்ப வருத்தம்.
ம்
நாங்களாம் அன்றைக்கி பொழுது வரல பெரிய கீழே. இப்போ நான் கீழே விழுந்தா தூக்க ஆள் இல்லை.
ஐயா என்ன சொல்கிறாரு பாருங்க, நமக்கு எதனா ஒன்று, அதாவது எதனா ஆயிடுச்சுன்னா கூட தூக்கிட்டு போக ஆள் இல்லைங்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஆ தூக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது மாதிரி.
பாருங்க, ஒரு கோவில், கோவிலோட நிலை தான். அந்த கோவிலை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆ இந்த கோயில் ஒன்று ஒன்று கோயில் பா மெயின்.
அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் அந்த ஊரோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊர் மக்கள் எல்லாமே வருத்தப்பட்டு தான் போயிருப்பாங்க. யாருக்குமே தான் ஊரை விட்டு போகிற அந்த ஒரு இது யாருக்குமே வரக்கூடாது. இங்கே வந்திருக்குன்னா கண்டிப்பாக வருத்தப்பட்டு தான் போயிருப்பாங்க. அதான் பெண் எடுக்க கொடுக்க கூட யோசிக்கிறப்ப தான் குடிநீர் கூட இல்லாமல் வெளில போயிருக்காங்க.
ஆ யோசிக்கிறாங்க. ஆமாம்.
யாராவது வந்தால் கூட இங்கே வந்து குடிநீர் விலைக்கு வாங்கிட்டு வந்து வச்சு தான் கொடுப்பாங்களாம்.
ஆ
மற்ற நேரங்களில் ஐயா வந்து இங்கே இருக்கிற குளத்து தண்ணியை தான் குடிச்சிட்டு இருந்திருக்காரு.
குணமா அந்த குளம் தண்ணி தான்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது ஐயா. கண்டிப்பாக நடக்கும் ஐயா, சரிங்களா? எனக்கு அடிங்க, நான் வரேன், சரிங்களா?
ஆ சரி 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 சரிப்பா சரிப்பா.
எதுனாலும் எனக்கு அடிங்க, நான் வரேன். ஆ ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அவ்வளோதான் ஐயா, நான் வந்துடுவேன், கவலைப்படாதீங்க, சரிங்களா?
என் பேர பிள்ளை மாதிரி இருக்கிறியா? சரி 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 சரி
அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லாதீங்க, ஃபோன் அடிங்க, நான் வரேன் இந்த ஊருக்கு, சரிங்களா? நான் தஞ்சாவூர் தான்.
சரி.
ஆ ஆமாங்க ஐயா.
அப்படியா?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ
கண்டிப்பாக இந்த மாதிரி ஊர்களுக்கு தயவு செஞ்சு வந்துட்டு போங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது ஐயா பேசுனதுக்கப்புறம்.
ஆமாம் ஆமாம்.
நன்றி.